மாணவர்கள் மத்தியில, பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் மத்தியில இந்த ஜாதி மனப்பான்மை இருக்குல்ல, அது எப்படி வந்து தடுக்கிறதுக்கான வழி என்ன? இப்ப அரசு வந்து கையில கயிறு கட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி, அந்த ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் அரசாணையெல்லாம் வெளியிட்டாங்க. ஆனாலும் கூட இது தொடர்ந்து எப்படி பாக்குறீங்க?
சார், இது நம்ம ரொம்ப கூர்ந்து பார்த்தோம்னா இதெல்லாம் பெண் குழந்தைகள் செய்வதில்லை, ஆண் குழந்தைகள் தான் செய்கிறாங்க. அப்போ இது ஜாதி பிரச்சனை இல்லை, இது ஆண்மைக்கு உண்டான பிரச்சனை. ஒரு குழந்தை வயசுக்கு வரும்போது அந்த பையனுக்கு நான் ஆண், என் ஆண்மையை நான் நிரூபிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும்போது, காட்டில் இருக்கிற ஆண் மிருகங்கள் எப்படி தன்னோட ஆளுமையை நிலைநாட்டுதுன்னா, என் கொம்பு தான் பெருசு, என் தந்தம் தான் பெருசு, என் தோகை தான் பெருசு, நான் தான் இருக்கல பெரிய தொண்டை வச்சுருக்கேன், என் பாட்டு தான் எல்லாம் நல்லா சத்தமாக எல்லா குயிலுக்கும் என் பாட்டு தான் பிடிக்கும்ன்றது ஒரு ஆணுக்கு இருக்கிற ஒரு இயல்புலேயே இருக்கக்கூடிய, அவன் மரபணுவிலே இருக்கக்கூடிய ஒரு தன்மை. நான் தான் சிறந்தவன்றதை அவன் நிரூபித்து காட்டணும். அப்போது இந்திய ஆண்களுக்கு எப்படி தான் சிறந்தவன்னு நிரூபித்து காட்டணுன்ற படிப்பினை இல்லைன்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் என் ஜாதி தான் சிறந்ததுன்றதோட ஐடென்டிஃபை பண்ணி உன் ஜாதியோட என் ஜாதி பெருசுன்னு காமிச்சிக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அது ஜாதி தான் சிறந்ததுன்ற டாபிக் ஏற்கனவே அந்த ஊரில் நிலவுறதுனால அந்த ஐடியாவை அந்த பசங்க எடுத்துக்கிறாங்க. வேற ஒரு ஐடியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், யார் நல்லா சமூக சேவை செய்கிறாங்களோ, யார் நல்லா படிக்கிறாங்களோ, யார் கிளாஸ் ரூமை ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறாங்களோ, யார் வந்து டீச்சர் சொல்கிறத ஹோம்ஒர்க்கெல்லாம் அவன் தான் ஜித்தன்னு ஒரு அப்படி ஒரு கான்டெஸ்ட் வச்சா அந்த கான்டெஸ்ட்டை ஜெயிக்கிறதுக்கு இந்த பசங்க போராடுவாங்க. நம்ம கல்ச்சுரலி என்ன கான்டெஸ்ட் வச்சுருக்கோம்னா, எந்த ஜாதி வசதியானது, யார் வந்து இப்போ அவங்க ஊரில் ஒரு காம்படிஷன் மஞ்சு விரட்டு நடக்குது இல்லை ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா இந்த ஜாதி பார்ட்டிசிபேட் பண்ணலாம், இந்த ஜாதி பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது, ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்குது அவங்களுக்கு. அப்போ அது மேலே இந்த பசங்க வந்து புதுசாக வயசுக்கு வரும்போது அவங்க என்ன கற்றுக்கிறாங்கன்னா, அப்போ ஏற்கனவே இருக்கிற காம்படிஷனில் கண்டினியூ பண்ணி நம்ம ஜெயிக்கணும் போல, நம்ம அப்பா தாத்தாலாம் இந்த காம்படிஷனில் தான் இருந்திருக்காங்க. ஸோ அந்த கூட்டு மனப்பான்மை அவங்களுக்கு வரும்போது அது நம்மளும் ரெலவெண்ட்டாக எடுத்துக்கணும் போல இருக்குன்னு நினச்சிட்டு அந்த டாக்ஸிக் மேஸ்குலினிட்டிக்குள்ளே தான் நம்ம ஆண் குழந்தைகளை இழக்கிறோம். அப்போ டாக்ஸிக் மேஸ்குலினிட்டின்னு ஒன்று இருக்குது, அது தேவையில்லாத ஒரு ஆணி, அதிலெல்லாம் போய் மாட்டிக்கக்கூடாது, இது எதுக்குமே உதவாது, உருவிடாமல் போகிறதுக்கான ஒரே வழி அப்படின்றதெல்லாம் அந்த குழந்தைங்க கிட்ட யாராவது பேசணும்ல. இந்த டாபிக் நம்ம பேசுறதே இல்லை. நம்ம சினிமா பேசுறதில்ல, நம்ம சோஷியல் மீடியா பேசுறதில்ல, அவங்க வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் பேசுறதில்ல, பள்ளிக்கூடத்தில் பேசுறதில்ல. இத்தனைக்கும் அந்த தமிழ்நாடு அரசு பதிக்கிற அந்த டெக்ஸ்ட் புக்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் பேஜில் போட்டு தீண்டாமை ஒரு பாவ செயல்லாம் போட்டிருக்கு. ஆனால் அந்த குழந்தைங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க, அவங்களுக்கு அது ரெலவெண்ட்டாகவே இல்லை, ஏன்னா யாரும் அதை பற்றி பேசல. அப்போ அந்த மொத்தமாக ஒரு ஜெனரேஷனோட அந்த பதின் பருவத்தில் இருக்கிற குழந்தைங்களோட மைண்டோட கனெக்ட் பண்ணுற அந்த பவரை நம்ம இழந்துட்டோம்.
அப்பனா ஜாதி வளருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஜாதி மறைமுகமாக வளருது. ஏன் வளருதுன்னா, திரும்ப திரும்ப சார், ஜாதின்றது பெண்கள் பேச மாட்டாங்க. நீங்கள் எல்லா பெண் தலைவர்களோட பேர் பின்னாடி எந்த ஜாதியும் வராது. ஏதாவது ஒரு பெண்ணோட பேர்ல ஒரு தெரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த பேருக்கு பின்னாடி ஜாதி இயல்பா வராது.
ஆனா ஆணுக்கு பேர் பின்னாடி பத்திரிக்கை அடிக்கும் போது கூட கல்யாண பத்திரிகையில இப்போ மற்ற இடத்துலலாம் ஜாதி போடலைனாலும் கல்யாண பத்திரிகையில ஜாதி போடுவாங்க. ஒருத்தர் இறந்து போயிட்டா அவங்க ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணும்போது ஜாதி போடுவாங்க. அப்போ பெண்ணோட ஃபோட்டோல ஜாதி போடுறாங்களா, ஆணோட ஃபோட்டோ ஆண் பேர்ல ஜாதி வரும். கல்யாண பத்திரிகையில அந்த பெண்ணோட பேர்ல அந்த அந்த கணவன் மனைவி பேர்ல, கணவன் பேர்ல தான் ஜாதி வரும், மனைவி பேர்ல ஜாதி வராது. அப்ப அந்த ஜாதியை சுமக்கிறது ஆணா தான் இருக்கிறாங்க. அப்ப ஆணுக்கு இது தேவையில்லாத ஒரு சுமைன்றது அவங்களுக்கு தெரியல.
ஜாதி மறுப்பு திருமணத்துல கூட அந்த பெண் வேற ஜாதியை சேர்ந்தவங்கன்னா ஏத்துக்கிறாங்க, அந்த ஆண் வேற ஜாதியை சேர்ந்தவனா ஏத்துக்க மாட்டாங்க.
அப்போ இது எங்கேருந்து வருது, இந்த கருத்தாக்கம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா இது வந்து பங்களாதேஷ்ல கிடையாது, பாகிஸ்தான்ல கிடையாது, இல்லையா, நமக்கு சைனால கிடையாது, இந்தியாவில் மட்டும்தான் இது இருக்கு. இந்தியாவில் இந்தோனேஷியாவில் இருக்கு. இந்த ரெண்டு ஊர்ல ஏன் இருக்குன்னா, இந்த ஊர்ல மட்டும்தான் இந்த வர்ணாசிரம தர்ம கொள்கைகள் இருக்கு. வர்ணாசிரம தர்ம கொள்கையை யார் சொல்லி கொடுத்துருக்காருன்னு பார்த்தா நம்ம ராஜா சொல்லியிருக்காரு. நம்ம ராஜாவுக்கு யார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தா ராஜாவோட புரோகிதர் சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம ராஜாவே ஒரு பேக்கு, இது வேண்டாத உருப்படி இல்லாத விஷயத்தை கற்று வச்சிருக்கிறாரு. இந்த ராஜாவே ஊர் ஊரா எழுதி வச்சுட்டு வந்துட்டாரு. நம்ம மக்களும் அதை இன்னும் கடைபிடிச்சிட்டு இருக்காங்கன்னா இது நான் சயின்டிஃபிக், இது தேவையில்லாதது, இது இன்னும் கடைபிடிக்க முடியாது. இதெல்லாம் பார்க்காத அமெரிக்கா ஜெயிச்சிது, இதெல்லாம் பார்க்காத சைனா ஜெயிச்சிருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கோம், இது தேவையில்லாததுன்னு நம்ம இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். இதே இளைஞர்கள் ஒரு 25 வயசுல, 30 வயசுல, 40 வயசுல இப்ப எனக்கு புரிஞ்சிச்சு இது தேவையில்லாதது. அந்த காலத்துல நான் இந்த மாதிரி ஏடா இந்த டிராகன் படத்துல வரும்ல, ஐயோ நான் இவ்வளோ அசிங்கமா இவ்வளோ பண்ணனா, இவ்வளோ மோசமா இருந்தேன் நான் அப்படின்ற மாதிரி பிற்காலத்துல அவங்க கத்துக்கிறாங்க. சின்ன வயசுல என்ன மாதிரி ஏடா கூடமா நடந்துக்கிட்டேனேன்னு அவங்களுக்கு வெக்கமா இருக்கு. ஆனா பதின் பருவத்துல அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்றதுனால ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் இருக்கு. அந்த வயசுக்கே உண்டான நான் ஆண் தானா, எனக்கு மீசை இருக்குதா, எனக்கு கெத்தா இருக்கிறேன்னா பொண்ணுங்களாம் என்ன பார்ப்பாங்களா, மற்ற ஆண்கள் என்னை பார்த்து பயப்படுவாங்களா, நான் ஹீரோ மாதிரி இருக்கேனா, நான் ஹீரோ மாதிரி இருக்கேனான்னு இந்த பசங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுனால சூப்பர் ஹீரோ மாதிரி ஏதாவது பண்ணாதான் நம்மளை மதிப்பாங்கன்னு சொல்லி கூடுதலாக அதை பண்ணி விட்டுறாங்க.
மாவீரன்லாம் சொல்றாங்களே.
ஸோ ஆண் குழந்தைகளை நம்ம இன்னும் நிறைய கவனிச்சு, இதெல்லாம் ஆண்மை இல்லடா, இதெல்லாம் பண்ணா உன்னை ஆண்மைன்னு சொல்ல மாட்டாங்க, ரவுடி சொல்லுவாங்க, உருப்படாதவன் சொல்லுவாங்க. சான்றோனா இருக்கிறது தான் இருக்கிறதுலே சிறந்தது. ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், ரவுடி என கேட்ட தாய் இல்லையே, கொலைகாரன் என்ன கேட்ட தாய் இல்லையே. சான்றோனா ஆனா என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அது ஒரு படிப்பெல்லாம் பரவாயில்ல, வேற விதத்துல சான்றோன் ஆயிக்கலாம். தலைமை பண்புகளோட இருக்கிறது தான் சான்றோனுக்கான அழகு.
இல்ல, அதுதான் வீரம்.
அதான் இந்த வீரம்ன்ற கலாச்சாரம் வந்து நம்ம தப்பா சொல்லி கொடுத்துட்டோம். மகாவீரர்னு ஒருத்தருக்கு பேரு சார், சமணத்துறவிக்கு பேர் மகாவீரர். அவர் தான் துறவியாச்சே, அவர் ஆயுதமே ஏந்த மாட்டார். ஆனால் அவருக்கு ஏன் மகாவீரர்னு பேரு? ஏன்னா அவர் முற்றிலும் இழக்கிறதுக்கு, எதையும் தியாகம் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாரு. நீங்க எதை எடுத்தாலும் நான் பொழைச்சிப்பேன், எதை மைனஸ் பண்ணாலும் நான் வாழுவேன் அப்படின்ற ஸ்டேட்டஸ்க்கு ஒருத்தர் வர்றாருல, அது அவரை தான் நம்ம வர்த்தமான மகாவீரர்னு சொல்றோம். அப்போ வீரம்ன்றது வந்து அடிச்சுட்டு வர்றது இல்லை. இதுக்கு நான் ரியாக்ட் பண்ண முடியாது, அதுக்கு நான் ரியாக்ட் பண்ண முடியாது, நான் சூஸ் பண்ணுவேன், நான் இதுக்கு ரியாக்ட் பண்ணுவேன்னு, இதுக்கு நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன்னு சொல்றதுல தான் வீரம் இருக்கு. இது நம்ம குழந்தைகள் கிட்ட நம்ம உட்காந்து எல்லாரும் பேசணும். அந்த நம்ம தாய்மார்களுக்கு இந்த கருத்துக்களை சொல்லித்தரணும். உங்க பையன்கிட்ட டெய்லி இதை பேசுங்க. டெய்லி ஒரு 5 நிமிஷம் இந்த கான்வர்சேஷன் குழந்தைங்களோட வச்சுக்கிறது. ஸ்கூல் செய்யாது, ஏன்னா ஸ்கூலுக்கு அவ்வளோ சிலபஸ் இருக்கு கவர் பண்றதுக்கு, டீச்சர்ஸ்க்கு எக்கச்சக்கமான வேலை இருக்கு. அவங்க வெறும் மிஸ்ஸு மட்டும் இல்லை, அவங்க தான் எலெக்ஷன்ல போய் ஓட்டு போடுறதுக்கு இப்போ கையில இங்கெல்லாம் வைக்கிற வேலை செய்யறாங்க. அவங்களுக்கும் குழந்தை குட்டி இருக்கு, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு. அப்போ இந்த வேலையை அம்மாக்களும் அப்பாக்களும் தான் செய்யணும்னா அம்மா அப்பா கிட்ட அந்த சிலபஸே இல்லையே, குழந்தைகிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும்?
இல்ல, உங்களுக்கு உங்க குழந்தைங்ககிட்ட ஜாதியை சொல்லி கொடுங்கன்னு பேசுறவங்களா இருக்காங்க.
அவர்கள் ஜாதி தலைவர்கள் இல்லை, அவர்கள் விஷத்தை கக்குகிறார்கள். அந்த விஷத்தை, அந்த டாக்ஸினை பரப்பிக்கிட்டே இருந்தா நம்மளே நாம் ஆப்படிச்சுக்கிற மாதிரி ஆயிடும். பப்புவா நியூகினியான்னு ஒரு கண்ட்ரி இருக்கு சார், தீவுகளால் ஆக்கப்பட்ட நாடு அது. அப்போ அவங்கள பற்றி ஹிஸ்ட்ரி டார்கெட் பண்ணும்போது அவங்க முதல் முதல்ல ஒரு ஐலண்டில் போய் குடியிருக்கிறாங்க, ஒரு தீவில் குடியிருக்கிறாங்க. 50 வருஷம் கழிச்சு ஒரு குரூப் போய் இன்னொரு தீவில் இருக்குது, அப்புறம் இன்னொரு குரூப்பு இன்னொரு தீவுக்கு போகுது. இவங்கெல்லாம் ஒரே இனத்தை சேர்ந்த, ஒரே வம்சாவழியை சேர்ந்த குழுவினர். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு தீவும் எதிர் தீவும் சண்டை போட்டு செத்து போயிட்டாங்க. அப்போ பழைய தீவுல இருக்கிறவங்க சொல்ல, நம்மளாம் சொந்தக்காரங்கடா, நீங்க என்னடா அடிச்சு சாவுறீங்க, நம்மளாம் ஒரே ரத்தம், நீங்க எப்படி சாவலாம்னு சொன்னா அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அது பதிவு இல்லைல்ல, வரலாற்று பதிவுகள் இல்லைன்றதுனால அவன் வேற தீவு, நாங்க வேற தீவு, அவன் எதிராளின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு சாவுறாங்க அவங்க. அப்போ நமக்கு வரலாறு இருக்குல்ல, நமக்கு தொல்காப்பியம் இருக்குல்ல, எல்லாரும் ஒரே ஊர்லேருந்து வந்தவங்க, எல்லாரும் ஒரே குடிதான். வேற வேற தொல்காப்பியத்துல இல்லாத ஜாதி பேர் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அது புதுசா வந்ததுன்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரே ஜாதியாக தான் இருந்தது, எல்லாம் ஒரே மக்களாக தான் இருந்திருக்கும். அப்போ புதுசு புதுசாக வேலை கண்டுபிடிக்கும் போது அந்த புது புது பேர் வரும். அப்போ நாவிதழ்ன்ற ஒரு ஜாதி எப்போ வரும்? பிளேடுன்னு ஒன்று கண்டுபிடிச்சா வரும். பிளேடு எப்போ வரும்? இரும்பு கண்டுபிடிச்சா வரும். இரும்பு எப்போ பிறக்கும் போதே பிறந்துச்சா நமக்கு? அப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதி எடுத்துப்போம் சார். ஜாதின்றது ஆக்சுவலி அவங்க செய்கிற தொழிலை குறிக்குது. அப்போ சில தொழில்கள், ஃபார் எக்ஸாம்பிள், ஒரே பல ஜாதிகளை சேர்ந்தவங்க ஒரே தொழிலை செய்கிறாங்க. நெசவு செய்கிறதுன்றது ஒரு தொழில். அதில் செட்டியாரில் இருக்குது, முதலியாரில் இருக்குது, வேற ஜாதியில் இருக்குது. இவங்கெல்லாம் நெசவு செய்கிறாங்க. அப்போ ஒரு நேரத்துக்கு ஒரு ஒரு ஜாதின்னு பேர் வைக்கிறாங்க. அப்போது நெசவுன்றது எப்போ வரும்? பருத்தி வந்த பிறகு வரும், இல்லை பட்டு வந்த பிறகு. பட்டும் பருத்தியும் நம்ம மனிதர்கள் ஆதி மனிதர்களாக இருக்கும் போதே உருவாக்கணுமா? நடுவில் தானே உருவாக்கணும். அப்போ ஜாதின்றது நடுவில் தானே வந்தது. நடுவில் வந்ததுக்கு என்ன இவ்வளோ மரியாதை? அதே நெசவாள குடும்பத்தை சேர்ந்த குழந்தை கலெக்டர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், வக்கீல் ஆகலாம், அம்பாசிடர் ஆஃப் ஒரு கண்ட்ரி ஆகலாம், எதா வேணா ஆகலாம். அப்போ இன்னொரு தொழிலுக்கு அவங்க போயிட்டாங்க. அப்போ அவங்களோட அவங்க தாத்தா பாட்டி செய்த ஜாதி எந்த விதத்தில் ரெலவெண்ட்?
அது ரெலவெண்ட்டே இல்லை இல்லையா? எங்கள் தாத்தா பாட்டி விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க, நான் விவசாயமே பண்ணல. அப்போ அவங்களுக்கு நீங்கள் சொல்லப்பட்ட விதிகள் எனக்கு பொருந்தாதுல்ல. எனக்கு புது விதிகள் நீங்கள் உருவாக்கணும்ல. எனக்கு விதியை உருவாக்குறதுக்கு வக்கு இல்லாமல் நீங்கள் பழைய விதியை கொண்டாந்து என் தலையில கட்டுறீங்கன்னு நான் கேட்பேன்ல. அப்போ பெண்களுக்குள் ஜாதி இல்லை, பெண்களில் ஜாதி பேரே கிடையாது. ஆண்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைன்றதுனால இது டாக்ஸிக் மாஸ்குலினிட்டி அப்படின்னு
ஆனா இன்னைக்கு ஜாதி வெறியோட பேசுற பெண்களும் இருக்கிறாங்க.
ஆண்கள் அவங்கள கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீ இந்த ஜாதியை சேர்ந்த பெண் இல்லை, அதனால முதல்ல நீ போய் சண்டை போடு எனக்காக.
ரீல்ஸ்ல எல்லாம் அதிகமா பெண்கள் வராங்க.
பெண்களுக்கு தெரியல, பேக்கு மாதிரி போய் இவங்களை ஏமாந்து. பெண்களோட வேலை என்னன்னா ஜாதியெல்லாம் பார்க்காம சிறந்த ஆணை தேர்வு செய்வதுதான் பெண்ணோட வேலை. இந்த பெண்கள் போய் சிறந்த ஆண்னு சொல்லிட்டு வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த ஜாதி பசங்களாம் மொக்கையா போயிடுவாங்கன்றதுனால பெண்களை தூதுவராக அனுப்பி இந்த மாதிரி எல்லா பொண்ணுக்கிட்டையும் சொல்லு, அந்த ஜாதி பசங்களாம் சுப்பீரியராக இருந்தால் கூட நம்ம ஜாதி பசங்க மொக்கையா இருந்தால் கூட நம்ம ஜாதி பசங்க தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது சில ஜாதியில செய்கிறாங்க. பட் அப்படி செய்யறதுனால அந்த ஜாதி முன்னேறிடுமானா முன்னேறாது. அப்போ இது ஒரு ஜெனட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஜீன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபிட்டஸ்ட் ஷெல் சர்வைவ் அப்படின்னா ஃபிட்டுன்றது என்ன? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பிழைக்கிறத செய்யணும். அப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தர் பிழைக்கணும் என்ன செய்யணும்? நல்லா பேசணும், கிரகிக்கணும், கிரகித்ததை சொல்ல தெரியணும், சொன்னதை வச்சு அவங்க ஒரு தொழிலையோ ஒரு பிஸ்னஸையோ இல்லை ஒரு அரசாங்கத்தையோ நடக்க தெரியணும். இப்படி ஒரு ஸ்கில் இருக்கிற மனிதன் எந்த ஜாதியாக இருந்தால் என்ன அப்படின்னு பெண்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பழைய கலாச்சார காவலர்களுக்கு பயம் வந்துருச்சு. அதனால அவங்க இந்த அடக்குமுறைகளை செய்கிறாங்க. குழந்தைகள் மனசுல இந்த விஷ விதையை போடுறாங்கன்றது மட்டும்தான் கரெக்ஷன் பண்ண வேண்டியது.